உனக்கு ரொம்ப அதிர்ஷ்டம். அந்த உன் பேர் தமிழச்சி, அதன் பேர் தமிழிசை. கொஞ்சம் மாறினா அடானாவிலிருந்து வேறு ராகத்துக்கு போயிடும். தமிழச்சி தமிழிசை தமிழிசை தமிழ் கொஞ்சம் பிரேக் ஆகிடும். ஓட்டு கேட்கும்போது ஜாக்கிரதையாக கேட்கணும், தமிழச்சின்னு கேட்கணும், தமிழிசைன்னு அதுக்கு போயிடும். ஆகையினால அதுவும் அந்த அம்மாவும் நான் ரொம்ப எனக்கு ரொம்ப வேண்டியவங்க. குமரி அனந்தன் நாங்கள்லாம் கோஷன் பிளாக்கில் இருக்கும்போது என் வீட்டில் என் பின் வீட்டில் இருந்தவர். அதுவும் அது மாதிரி தான். இது மாதிரி கவுன் போட்டுன்னு எங்கள் வீட்டாண்டெல்லாம் விளையாடிக்கிட்டு இருக்கோம். அது தலைவராகி கவர்னராகி ஒரு கல்யாணத்தில் அதை என்னை முதல்ல பேச விட்டு லீடர் அதை பேச விட்டாங்க. இங்கே வான்னு, நீ எல்லாம் தலைவர், நான் பின்னால் அது சொல்லியே பேசுது. அண்ணன் வீட்டில் விளையாடிக்கிட்டு இருப்போம், அதுக்காக என்ன தலைவரான்னு கேட்குறாருன்னு. ஆக பாவம் எனக்கு அதுக்கு என்னமோ ஒரு யாசங்கீதம் பார்த்துருக்கலாம். குரு பயிற்சியில் மாறி போச்சு அதுக்கு. ஆமாம், இல்லைன்னா அந்த கவர்னரை விட்டு வருமா? ரெண்டு மாநிலத்துக்கு கவர்னருங்க, இங்கேயும் அங்கே ஒரு கவர்னரு. என்ன வேலை? ஒரு வேலையும் கிடையாது. காத்தால் எழுந்து சாப்பிட வேண்டியது, ஒரு ஃபைல் வந்தால் கையெழுத்து போட வேண்டியது, நிம்மதியாக இருக்கும். அரசனை நம்பி புருஷனை கற்றுக்கிட்ட கதையாக போச்சு இது. பாவம் பாவம். எனக்கு அது புட்ட எனக்கு தெரிஞ்சுதான் ஃபோன் போட்டு சொல்லியிருப்பேன், அம்மா என்னம்மா பண்ணியிருக்க நீ இது போய், அதுவும் போய் போய் சவுத்து மெட்ராஸா, எங்கேயாவது அப்படி இப்படி பின்னால் போயிருந்தா கூட ஏதாவது இப்படி பேசலாம். இது ஜெயிக்கிறதுக்குன்னே பிறந்த தொகுதி சவுத் மெட்ராஸ். இங்கே வரலாமா? பாவம். உள்ளூரில் ஓனா பிடிக்காமல் அசலூரில் ஆனை பிடிச்சானா இன்னொருத்தன் அங்கே வந்திருக்கான். அது மாதிரி ஆகையினால நீ ஒன்றும் கவலைப்படாது. சுமதியை பொறுத்த வரையில் she fit for a candidate for parliament. பார்லிமெண்ட்டில் போனால் ஒன்று வச்சுங்க, பாட தெரிஞ்சவ தான் கச்சேரிக்கு போகணும், ஆட தெரிஞ்சவ தான் மேடைக்கு வரணும், குஸ்தி தெரிஞ்சவ தான் மல்யுத்தத்துக்கு போகணும், பேச தெரிஞ்சவங்க தான் பார்லிமெண்ட்டுக்கு அசம்பிளிக்கு போகணும். பார்லிமெண்ட்டில் பேசணுன்னா முதல்ல ரெண்டு லாங்குவேஜ் தெரியணும். ஒன்று ஹிந்தி தெரியணும், தெரியாத காக்கா போக்கான்னு பேசக்கூடாது, அவனை எல்லாருக்கும் அவன் தெரியும். இன்னொன்று இங்கிலீஷ் தெரியணும். இந்த ரெண்டும் தெரியலன்னு வச்சுக்கோ, ஜெயிச்சு போகிறான்னு வச்சுக்கோ. ஏன் சார் இப்படியே இவ்வளோ தூரத்துக்கு கட்டியிருக்கானே, இதுக்கு எப்படி வரிப்பா? என்ன ஒரு தூலம் இல்லை, ஒன்றும் இல்லை, என்ன வெள்ளைக்காரன் கட்டின பரவாயில்ல, அதை விட கட்டணும். போகலாமா காபி குடிக்கிறதுக்கு? என்ன பேசுகிறாங்க? என்ன பேசி போய் போகிறான் வாடா, நாம் இல்லாதானே நடக்குவது பாவம். அப்புறம் என்ன, ஹலோ ஊரில் என்ன பண்ணுறீங்க? ஏடா சேடை வைக்கலன்னு உங்கள் அம்மாவுக்கு உடம்பு தெரியலையா, நான் நாளைக்கு வரேன். இதுதான் அந்த எம்பி. அங்கே போனால் ரெண்டு தெரியணும். அதெல்லாம் முடியாது, இங்கிலீஷ் தெரியல தமிழ் தெரியலன்னு வச்சுக்கோ, எங்ககிட்ட வந்துடணும். எங்க சட்டசபைக்கு. இதில் என்ன ஒன்றா பேசலாம், வாடா வாடா நில்றா, சகல வார்த்தைகளும் விடலாம். இது ஒரு மாதிரியான இடம், இங்கே வந்துடலாம். ஆனால் அங்கே அப்படி இல்லை. எனக்கு என்னன்னு கேட்டால், சுமதி வந்து படிச்சுட்டு போய் அவ வந்து காலேஜில் எம்ஏ படித்து, ஷேக்ஸ்பியர் படித்து, ஷெல்லி படித்து, கீட்ஸ் படித்து, பைரன் படித்து, கிளர்க் படித்து, எல்லா ஷேக்ஸ்பியருங்களை படித்து ஆங்கிலத்தில் புலமை பெற்று கல்லூரியில் ப்ரொஃபஸராக இருந்தது. இதை கூப்பிட்டு ஒரு தடவை இளைஞர் அணியில் நிற்க போட்டாங்க. நான் கேட்டேன், யாரை கேட்டு வந்த நீன்னு கேட்டேன். தலைவர் சொன்னாருன்னா சீட்டு கொடுக்கலன்னு என்ன கதின்னு கேட்டேன். அவரை போட்டு விட்டான். ஆனால் பார்லிமெண்ட்டில் போன உடனே ஃபஸ்ட்டு பேசினாங்க. அரே ஃபஸ்ட்டு பேசினாங்க, சபையே அருந்து போச்சு. இப்படிப்பட்ட ஒரு பேச்சு, ஒரு எல்லா இங்கிலீஷு கொட்டேஷன் கொட்டேஷன் மேலே கொட்டேஷன் கொட்டேஷன் பெற்று மேக்பத்தில் ஒன்று, வாங்க மர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸில் ஒன்று, அதில் ஒன்று, இதில் ஒன்று, ஷேக்ஸ்பியரில் அடி அடி அடின்னு அசந்து போயிட்டான். டிஎம்கே இல்லையா, டிஎம்கே இல்லையா அப்படின்னா இந்த அதாவது சுமதின்னு வர்றது, நாங்கள் சுமதின்னு கூப்பிடுவோம், அதை கூப்பிட்டு அதை பழக்கம் வருது. தமிழரசிக்கு என்னென்னா இது யாரா விடுறதுன்னு வேற ஒரு பிடிச்சி அதனால் பேசணும். அந்த பொம்பளை கூட பிஜேபியில் ஒரு பொம்பளையை பிடிச்சி விட்டா அவ்வளோ இருக்கிறான். அந்த அளவுக்கு அந்த 544 50 கிட்டத்தட்ட 543 பேர் 40 பேர் அதில் சுமதியினுடைய பேச்சுக்கு ஈடு கொடுக்க வேண்டும் என்று ஒரு இதே மாதிரி படித்தவளை கொண்டு நிறுத்தினார் என்றால் அந்த இடத்திலே தனித்து நின்ற ஒரு எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டிய தான். அப்படிப்பட்டவர் தான் அங்கே போனோம். இல்லாதவங்க நம்ம ஊரில் நின்றுடணும். சட்டசபைக்கு வரலாம், பஞ்சாயத்து போர்டு போடலாம், தலைவர் தனக்காக கையெழுத்து போட்டு பில் எடுக்கலாம். ஆகியினால அது போட்டுவிடும். அது இந்த ஊரில் இருக்கிற பஞ்சாயத்து தலைவர்கள் இல்லை, எங்கள் ஊரில் இருக்கிற தலைவர். அதனால் சுமதி போனதுக்கு நிச்சயமாக அவருக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். நீங்கள் ஒரு நல்லவரை அனுப்பினீர்கள் என்ற எண்ணத்தை உருவாக்க வேண்டும். இது முதல் பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை என்ன? முன்னையெல்லாம் வந்து இந்த எங்களுக்கு ஆட்சி வரும், நாங்களா நீங்களா நீங்களான்னு போடுவோம். யாரோ ஒரு கட்சி தோக்கும், இன்னொரு கட்சி வந்துடும். அது அல்ல. இப்போ நாம் மோடியை போகணும்னு அந்த ஆட்சி இறங்க வேண்டும் என்று சொல்லுவது நாம் போய் உட்காரத்துக்கு இல்லை.
அப்போ உங்கள் கட்சி வராதா இந்தியானா? அதான் வரும். ஆனால் அது உட்காரது ரெண்டாவது. முதலில் பிஜேபி அரசாங்கம் வெளியே போகணும். ஏன் போனோம்? 10 வருஷம் ஆண்டுட்டாங்க, அதுக்காகவா? இல்லை, 16 வருஷம் ஆண்டான் காங்கிரஸ். அப்புறம் அண்ணா வந்து தான் தூக்குனார். இங்கேயும் அது மாதிரி தான். அது மாதிரி அதுக்காக இல்லை, அவங்க ஏதோ ஒன்று நல்லது செய்து கெட்ட செய்து. இப்போ அவங்க சொன்னார் அவர், நான் போன தேர்தலில் நான் சுவிட்சர்லாந்துக்கு போகிறேன்னா போங்க, நல்லா சில்லுன்னு இருக்கும்னா. அதுக்காக நான் போகல. கள்ளப்பணம்லாம் அங்கே இருக்குது, அதெல்லாம் கொண்டு வந்து இங்கே நிறுத்தி ஒவ்வொருத்தருக்கும் பேங்க் இருக்கான்னு பார்த்து 5 லட்சம் 5 லட்சம் 5 லட்சம் 15 lakhs 15 lakhs 15 lakhs இருக்கும் போட்டுருவேன். நீங்கள் போய் செக் போட்டு இன்றைக்கி 7 lakhs 20 lakhs அப்படின்னு எடுத்துங்க, சாப்பிடுங்கன்னு சொன்னார். அதெல்லாம் சொல்கிறது தான் எலெக்ஷனில். 100 போய் சொல்லியா ஒரு கல்யாணத்துக்கு அந்த மாதிரி சொல்லிட்டார். பாவம், ஆனால் பிடிச்சிக்கிட்டோம் நம்ம. அதை பற்றி அவர் பேசுறதில்லை இப்போ. அது மாதிரி பேச்செல்லாம் கெட்ட பேச்சு, அதெல்லாம் பேசக்கூடாது சபையில் சொல்லிட்டு. இப்போ என்ன பேசுகிறாருன்னா, அவர் பேசுறது ரெண்டாவது இருக்கட்டும். இப்போ அவர் என்ன சொல்கிறார், நாங்கள் ஏன் அவரை போகணும்னு கேட்குறேன்னா, இந்த நாட்டில் இது ஜனநாயக நாடு, பல்வேறு மொழி, பல்வேறு இனம், பல்வேறு நாகரிகம் இவையெல்லாம் கொண்டிருக்கிற நாடு. இந்த நாட்டில் ஒரே நாடாக என்னைக்கும் இது இருந்ததில்லை. அக்பர் படையெடுத்தான், இந்திய மலையோடு நின்றுட்டான். அசோகன் படையெடுத்தான், வாதாபியோடு நின்று போயிட்டான் அவன். முகலாய மன்னர்கள் அவுரங்கசீப் வந்தான், அவன் தக்காணத்திலோடு நின்றுட்டான். ஏன்னு கேட்டால் நாடுகள் மாறிக்கொண்டே இருந்தது. வெள்ளைக்காரன் ஒருவன் தான் துப்பாக்கி முனையில் நிறுத்தி இந்த நாட்டை ஒன்றாக்கினான். ஆனால் ஒன்றாக்கினாலும் யாருடைய மொழியிலும் தலையிடவில்லை, யாருடைய மதத்திலும் அவன் தலையிடவில்லை, யாருடைய உரிமை அண்டத்தில் தடையில்லை. அவன் வியாபாரத்தை அவன் பார்த்து ஆட்சி நடத்தினான். அதனால்தான் அந்த நாட்டில் ஜனநாயகம் ஒன்று இருந்தது. அப்ப என்ன அர்த்தம்? கோர்ட் இருந்தது, வக்கீல் இருந்தான், ஜட்ஜி இருந்தது, அப்பீல் இருந்தது, எல்லாம் இருந்து ஜனநாயகத்தினுடைய அடையாளங்கள். ஆனால் இவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இப்போ நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே நாடு. அது என்ன? இந்தியா. ரைட். பாரத், இந்தியா கூட கிடையாது, பாரத். சரி, ஏதோ வாத்து வரட்டும். ஒரே மொழி இந்தி, ரைட். ஒரே இனம் இந்துக்கள் மட்டும்.
ஒரே நாகரிகம், எல்லாம் பாடி தடா போசிக்கணும், சுற்றிக்கணும், தலப்பாய் கட்டிக்கணும், மீசு வச்சு ஆடுறது, அது ஒரே இனம், ஒரே நாகரிகம், ஒரே பண்பாடு. இது ஆக்கறேன்னு சொல்கிறேன். நாங்கள் என்ன சொல்கிறோம்? இந்த நாட்டினுடைய பண்பாடு அது அல்லன்னு சொல்கிறோம். ஆகையினால கான்ஸ்டியூஷனை மாத்திரன்றார். கான்ஸ்டியூஷனில் இது ஃபெடரல் செட்டப், கூட்டாட்சி தத்துவத்தை கொண்டிருக்கிற அரசியல் அமைப்பு நமது. It is not a unitary subject அல்ல, ஒரு ஒற்றை ஆட்சி அல்ல, இது பன்மாநிலங்களை கொண்ட கூட்டாட்சி. அந்த ஆட்சியையே அகற்றிவிட வேண்டும். ஒரே கவர்மெண்ட் தான் இருக்கும் அந்த ஆட்சியில், ஒற்றை ஆட்சியில். கவர்னர் அப்புறம் இங்கே சட்டசபை இருக்குமா? இருக்காது. அப்படின்னா என்ன இருக்கும்? ஒரே கவர்னர் இருப்பான். இப்போ இருக்கானே இவனோட அப்பா இருப்பான், அவன் இவனாவது பரவாயில்ல, இவனோட மோசமாக இருப்பான். சட்டசபை இல்லைன்னா அவன் தான் இருப்பான். ஆக பழைய காலத்து பாளையக்காரர் முறையில் ஆட்சியை நடத்த விரும்புகிறார் மோடி. அதைத்தான் ஒரே நாடு ஒரே மொழி என்று சொல்றார். இது நார்த் இந்தியாக்காரனுக்கு புரியாது, இது அவனுக்கு ஒன்றும் புரியாது. ஆனால் தமிழ்நாட்டுக்காரன் அறிவாற்றல் மிக்கவன், இங்கே எந்த பொறுப்பும் வேகாது. இந்த மண் பெரியாரால் பண்படுத்தப்பட்ட மண், எங்கள் அண்ணாவால் அறிவூட்டப்பட்ட சமுதாயம், எங்கள் கலைஞரால் வீரமிக்க எழுச்சியுரையை கேட்ட சமுதாயம், எங்கள் தளபதி வழியில் நடக்கிற இந்த சமுதாயம். இங்கே வந்து அதை சொல்கிறதுனால தான் நாங்கள் சொல்கிறோம், இதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறோம். ஏற்றுக்க மாட்டோம்னா என்ன அர்த்தம்? நான் அதை தான் செய்வேன்ற, நாங்கள் அதை சொல்கிறோம், நீ வெளியே போட்டு சொல்கிறோம். ஆக மக்களிடத்துல நாங்கள் கேட்குறோம். இது ஒன்று.